ஹலோ guys, எல்லோருக்கும் வணக்கம். SSC CONSTABLE GD நீங்கள் வந்து அடுத்தது ஃபிசிக்கலுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கீங்க. ஸோ உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான வந்து ஒரு 5 இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த பாயிண்ட்ஸை வந்து நிச்சயம் நீங்கள் உண்டு உள்வாங்கணும். இதில் வந்து நிறைய உண்மைகள் இருக்குது. இதை சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து ப்ரீவியஸ் இயர் வந்து ப்ளஸ் இப்போ வந்து capf tradesman இந்த இதிலெல்லாம் வந்து ஃபிசிக்கல் அட்டன் பண்ணவங்க அவங்க வருத்தப்பட்டு சொன்னது இதிலெல்லாம் நீங்கள் அடுத்த வரவங்க கான்சன்ட்ரேட் பண்ணோம், அவங்களுக்கும் இதெல்லாம் ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொன்ன விஷயங்கள் ஒரு 5 பாயிண்ட்டு நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். முதல் முக்கியமான பாயிண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு தயாராகும் போது, ஃபிசிக்கலுக்கு ரெடி ஆகும்போது நிச்சயம் ஒரு நல்ல ஷூ போட்டுகிட்டே வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஷூ போடுறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா வந்து அங்கே மெட்டல் ரோடில் தான் நீங்கள் வந்து ஓடுற மாதிரி இருக்கும், அது அப் அண்ட் டவுன் இருக்கும். இன்னொன்று ரொம்ப முக்கியமானது, வெயில் வந்து உங்களை பெருசாக தாக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் வந்து அதை சமாளிக்கிறதுக்கு ஷூ ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இப்போலேருந்தே ஷூ போட்டு வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஷூ போடாதவங்க நிறையா பேர் இருப்பீங்க, ஏன்னா நான் அந்த வகையை சேர்ந்தவன். ஸோ அதனால் வந்து உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். முதல் முக்கியமான பாயிண்ட் வந்து இதுதான். ஸோ அடுத்த முக்கியமான பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இப்போ 5 கிலோமீட்டர் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா 5 கிலோமீட்டர் மட்டும் வச்சு ப்ராக்டிஸ் பண்ணாதீங்க. ஒரு 100 to 200 metre extra வச்சு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா வந்து இப்போ ட்ரேட்ஸ்மேனில் நடந்த பசங்க வந்து ஆவடியில் தான் பண்ணாங்க. அந்த பசங்க என்னென்னா கொஞ்சம் எனக்கு வந்து எக்ஸ்ட்ரா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சில அத்லெட் பசங்க கூட தோற்று போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியும் அந்த குறைகள் வந்து வந்துடக்கூடாது. அதனால் நான் என்ன அவங்ககிட்ட ரெக்வஸ்ட்டாக வைப்பேன் அப்படின்னா, ஒரு 100 to 200 metre வந்து எக்ஸ்ட்ரா வச்சு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, மூணாவது முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ட்ராக்கை சூஸ் பண்ணும்போது மெட்டல் ரோடில் ஓடி அதிகமாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். 1 or 2 times நீங்கள் வந்து அந்த ரவுண்டில் ஓடி மண் ரோட்டில் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். பட் மேக்ஸிமம் பண்ணுங்கன்னா மெட்டல் ரோடில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், அதாவது தார் ரோடில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நாலாவது முக்கியமான பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, அப்படி நீங்கள் மெட்டல் ரோடு சூஸ் பண்ணும்போது உங்களுடைய கடைசி அந்த ஒரு 200 மீட்டர் இல்லை 500 மீட்டர், அந்த ஒரு 200 மீட்டர் 100 மீட்டர் அந்த டைமில் என்னென்னா ஒரு மேடு இருக்கிற மாதிரி, அதாவது பள்ளம் வந்து மேடு இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களுடைய ஃபினிஷிங் பாயிண்ட் வந்து மேடு வர மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது உங்களுக்கு வந்து லாஸ்ட் டைமில் இங்கே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா டைம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட இருக்கலாம். பட் அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நிறையான பெனிஃபிட் வந்து இதனால். ஸோ வந்து ஒரு மேடு இருக்கிற மாதிரி இருந்து அதில் நீங்கள் ஃபினிஷிங் பாயிண்ட் வந்து வச்சுருந்தீங்க அப்படின்னா நிச்சயம் அது உங்களுக்கு வந்து பெனிஃபிட் கிடைக்கும். நம்ம வந்து என்ன லாங் டைம் பெனிஃபிட் தான் பார்க்கணும். இப்போ நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஜெயிக்கிறதுல வெற்றி இல்லை. ஓகே, நீங்கள் அந்த கிரவுண்டில் 5 கிலோமீட்டர் வந்து நீங்கள் நினச்ச போல் வந்து 22, 23 வந்து ஓடி முடிக்கணும். அதுக்கு இந்த மாதிரி மெத்தட்லாம் நீங்கள் வந்து நிச்சயம் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். அடுத்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டு, எப்போல்லாம் வந்து நான் வந்து ரன்னிங் ரிலேட்டட் வீடியோ போகிறேனோ இந்த பாயிண்ட்டை வந்து இன்சிஸ்ட் பண்ணுவேன், அதிகமாக சொல்லுவேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணும்போது சம்டைம்ஸ் வந்து மார்னிங் டைமில் ப்ராக்டிஸ் பண்ணீங்க, அதாவது ஏர்லி மார்னிங் வந்து 4:30, 5 o'clock, 5:30 இந்த மாதிரி பண்ணலாம். அப்படி இல்லாட்டி ஈவினிங் பண்ணலாம். பட் இனிமேல் நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் வந்து 9 o'clock வந்து ப்ராக்டிஸ் பண்ணிங்க. சம்டைம்ஸ் வந்து 11 o'clock வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ஒரு டைம் வந்து 3 மணிக்கு வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஒரு டைம் வந்து நல்லா தூங்கிட்டு வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். சம்டைம்ஸ் வந்து ஒரு 4 மணி நேரம் மட்டும் தூங்கிட்டு அது வந்து ஒரு டைம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். சம்டைம்ஸ் வந்து கொஞ்சோண்டு சாப்பிட்டுட்டு வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். இது சம்டைம்ஸ் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், சுத்தமாக சாப்பிடாம நீங்கள் வந்து காலையிலேருந்து சாப்பிடாம வந்து ஒரு 8 மணி 9 மணிக்கு மேலே வந்து ஓடி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு வெரைட்டி ஒரு ஷெடியூல் வந்து உங்களுக்குள்ளே வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய எந்த சூழலையும் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் தயாராகிடுவீங்க. ஸோ இந்த சொல்லியிருக்க 5 பாயிண்ட்டுமே வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பாயிண்ட்டு. இது எல்லாமே வந்து உங்களுடைய ரன்னிங் பேஸ்ட் நான் சொல்லியிருக்க விஷயம், அதாவது எக்ஸ்பீரியன்ஸ் பேஸ்டு கிடைச்ச இன்ஃபர்மேஷன், நானும் பட்ட அந்த கிடைச்ச அனுபவங்கள். ஸோ அதிலிருந்து தான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். இந்த பாயிண்ட்ஸை வந்து ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணுங்கள். All the best.